ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா, ஓம் சக்தி அங்காளம்மா. உலகம் பிறக்கும் முன் ஒரு நாழி முன் பிறந்தாள், கலியுகம் பிறக்கும் முன் கால் நாழி முன் பிறந்தாள், சூரியன் சந்திரன் இல்லாத நாட்டிலே முந்தி பிறந்தாள், மூவரை ஈன்றெடுத்தாள், செத்து பிழைத்தாள், சிவனுக்கே பாரியானாள், மாண்டு பிழைத்தாள், மறுரூபமான மாயசக்தி எங்கள் ஆதிசக்தி எங்கள் அங்காள பரமேஸ்வரி. நீங்கள் பார்த்துங்கிறது வந்து மேல்மலையனூர் உலக புகழ்பெற்றிருக்கு. இன்றைக்கி வந்து அம்மா வந்து தெரியாத இதுவே இல்லை. அம்மாவுடைய சக்தியானது பல இடத்துல வந்து தெரிய வருது. இந்த மேல்மலையனூர் அருள்மிகு அங்காளம்மன் கோயில் தான் வந்து 51 சக்தி பீடங்களில் முதன்மை தலமாக இருக்கிறது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பல பிரச்சனைகள், பல போராட்டங்கள், இப்போ வாழ்க்கையிலே நிம்மதி இல்லைன்றவங்க இந்த இடத்துக்கு வந்து போனால் நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படும். மலையனூர் வந்தால் மாற்றங்கள் ஏற்படும். திருப்பதி சென்று வந்தால் திருப்பங்கள் வரும். மலையனூர் வந்தால் மாற்றங்கள் ஏற்படும். அது வந்து ஏன்னா அந்த ஆதிசக்தி தான் அங்காளம்மனா மூணாவது பிறவியாக அங்கே இருக்கிறது. ஆதிசக்தி முதல் பிறவி, ரெண்டாவதுக்கு வந்து தக்கனுக்கு மகளாக பிறந்த தாட்சாயினி மூணாவது பிறவி அங்காளம்மன். அந்த ஆதிசக்தி தான் இந்த முதல்ல வந்து சக்தி யுகம் சொல்லுவாங்க, இல்லை மணியுகம்னு சொல்லுவாங்க. அந்த மணியுகத்தில் முதல் முதல்ல அந்த ஆதிசக்தி பெண்ணாக தான் வந்து அவங்களே படைப்பு, படைத்தல், காத்தல், அழித்தல் எல்லாமே லலிதா திரிபுர சுந்தரி சொல்லிட்டு 3 அவதாரம் எடுக்கிறாங்க. அவங்களே தான் வந்து எல்லா ஜீவராசியிலும் படைக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் விரிவாக்கம் பண்ணுறாங்க. அடுத்த யுகத்தில் வந்து கிரேதா யுகத்தில் தான் வந்து பிரம்மா, விஷ்ணு, 30 முக்கோடி தேவர்கள், அசுரர்கள் எல்லாருமே உருவாக்குறாங்க. அப்போ தான் என்ன பண்ணுறான்னா தக்கன் வந்து அந்த ஆதிசக்திக்காக தவம் கிடக்கிறான். தவம் கிடந்து தன்னுடைய மகளாக பிறக்கணும் எனக்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு தக்கனுடைய தவத்தில் வந்து தான் அவங்க வந்து தாட்சாயணி என்ற பெண்ணாக பிறப்பாங்க. தக்கனுக்கும் பிரசுதா அப்படின்ற பெண்ணுக்கும் 2 பேருக்கும் சேர்ந்து 60 பெண்கள். அந்த 60 பெண்களுக்கு தான் எல்லாருமே கொடுப்பார் அவர் வந்து தேவர் மூவர்கள் எல்லாருக்குமே கொடுக்குறாரு தக்கன் வந்து. ஆனால் சிவனுக்கு மட்டும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சொல்லுவார் தக்கனை வந்து. ஏன்னா வந்து சிவனுடைய செயல்கள் எல்லாம் பிடிக்காது. அவர் பிச்சை, பிச்சாண்டி, பேயாண்டி, அவருடைய சுடலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவருக்கு பார்த்தீங்கன்னா பல பெயர்கள் இருக்குது. அதனால் அவருக்கு வந்து கொடுக்கறதுக்கு அவருக்கு மனம் வராது. அப்படி இருந்தால் அந்த அதிசக்தியானவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தாட்சாயணியின் பெண்ணாக பிறக்கும் போது சிவனை நோக்கி கடுந்தவம் புரிகிறாங்க. கடுந்தவம் புரியும் போது என்ன ஆகுதுன்னா சிவனை மனம் முடிக்கிறாங்க. அது தக்கனுக்கு வந்து பிடிக்காது, தட்சனுக்கு வந்து பிடிக்காது. அதனால் என்ன பண்ணாங்கன்னா பல பிரச்சனைகள் அந்த உருவாகும். அதில் தான் வந்து விழுந்து அவங்க யாக குண்டத்தில் விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் மூணாவது பிறவி தான் அங்காளம்மனா பிறக்கிறாங்க. மீண்டும் மூணாவது பிரிவு தான் பருவராஜனுக்கு பார்வதி என்ற பெண்ணாக பிறக்கிறாங்க. அது அங்காளம்மன் ஏன் பேர் வந்துச்சுன்னா அங்கத்தை பாதியாக கொடுக்குறாங்க. அப்ப சிவனுக்கு அதாவது பார்த்தீங்கன்னா அங்காளம்மன் பக்கத்தில் வந்து சிவன் உருவம் வந்து சின்ன உருவமாக இருக்கும் இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா.
அந்த உருவத்தை வந்து சின்னதாக வச்சுருப்பாங்க. அதுக்கு தான் வந்து அங்கத்தை பாதியாக கொடுத்தவள் அங்காளம்மன். சரிபாதியாக கொடுக்குறாங்க. சரிபாதியாக கொடுக்கும்போது ஆணுக்கும் பெண்ணும் நிகர் அப்படின்றவர் தன்னுடைய பாதியாக கொடுத்து தான் அவருக்கு வந்து உருவாக்கி கொடுக்குறாங்க. இந்த கோயில் பிரசித்த பெற்ற தலம் என்னென்னா அவருடைய பிரம்ம கபாலமானது விடுதலையாகுது. பிரம்மகத்தி தோஷம் சொல்லுவாங்க. பிரம்மன் வந்து தலையை வெட்டினது இந்த இடத்துல தான் விடுதலை ஆகுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பல கஷ்டங்கள், பிரச்சனைகள், உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை இருக்கும், இது எல்லாமே சந்தேகம் தீர்க்கக்கூடிய இடமா இருக்குது. ஏதோ ஒன்று கேட்கணும்னு நினைப்பீங்க, அம்மா கேட்கணும்னு சொல்லிட்டு அதுதான் நாங்கள் வந்து பம்பு உடுக்கு வச்சு பார்த்துட்ருக்கோம். இவ்வளோ பேர்கள் வந்து பக்தர்கள் வந்து ஏராளமான பக்தர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. தன்னோட வீட்டில் என்ன பிரச்சனை நடக்குது, ஏது பிரச்சனை நடக்குது, செய்வினை கோளாறுன்னு சொல்கிறாங்க, பேய் பிசாசு பில்லி சூன்யம் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நானும் பல இடத்துல பார்த்துருக்கோம். ஆனால் எங்களுக்கு எந்த தீர்வுமே கிடைக்கல. அது உண்மையாக பொய்யான்னு தெரியல. ஏன்னா அருள்வாக்கு அம்மா கொடுக்குது, அது உண்மையாக பொய்யான்னு தெரியணுன்றதுக்காக தான் நிறைய பக்தர்கள் வந்து போகிறாங்க. நீங்கள் பார்த்துருந்து இவ்வளோ பேரும் வந்திருக்காங்க. அருள்வாக்கு அம்மா கிட்ட கேட்டுட்டு அந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு சொல்லிட்டு அம்மாவே சொல்லும். அதுதான் நாங்கள் பம்பு உடுக்கு வச்சு கேட்குறோம். அதுக்கு வந்து 2000 ரூபாய் ஃபீஸ் வாங்குகிறோம். உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை இருக்குது, ஏது பிரச்சனை இருக்குதுன்னு பாருங்கள். எல்லா மாவட்டத்துலேயும் வருவாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு தான் வரணும். ஏன்னா திடுதிப்புன்னு வந்தீங்கன்னா வந்து பார்க்க முடியாது. ஏன்னா ஏற்கனவே வந்து பரிகாரத்துக்காக வந்திருப்பாங்க. பரிகாரம் செய்யக்கூடிய நபர்கள் வருவாங்க. என்ன பிரச்சனைன்னு கேட்டுட்டு வருவாங்க. நானும் பல இடத்துல கேட்டுட்டேங்க. ஆனால் பம்போடுக்கு வச்சு கேட்டிங்களான்னு கேட்டால் இல்லைங்க, அம்மா அருள்வாக்கு தான் சொன்னாங்க. அருள்வாக்கு வச்சு நீங்கள் வந்து எதையும் ஒரு முடிவு பண்ண முடியாது. நிறைய இடத்துல பார்த்துட்டேன், பல பிரச்சனையும் அங்கங்கே பரிகாரங்கள் பண்ணோம், ஆனால் தீர்வு கிடைக்கல. எங்களுக்கு வந்து முழுமையான தீர்வு கிடைக்கும்னு சொல்லிட்டு அம்மாவை தான் நம்பி வரோம். இங்கே வந்தால் நீங்கள் கேட்குற இது எல்லாமே நடக்குமா அப்படின்னும் போது அம்மா வந்து ஆடி குருவி சொல்லுவாங்க, அருள்வாக்கு சொல்லுவாங்க. ஏன்னா அங்காளம்மனை நேரடியாக வர வச்சு பேசுகிறோம். உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனைகளுக்கு, என்ன கஷ்டங்களுக்கு, எவ்வளோ நாளாக கஷ்டங்களுக்கு, எந்த பிரச்சனை நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறோம். அதனால் நீங்கள் வரும்போதே அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு, சார் இந்த ஊர்லேருந்து வந்துட்டுருக்கேன் சார், வந்தால் பார்க்கலாங்களா? ஏன்னா காலையில் 6 மணிலேருந்து 12 1 மணி வரைக்கும் பார்த்துட்ருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பரிகாரங்கள் பண்ண ஆரம்பிச்சிடும். சக்கரம் போடுறதுலேருந்து அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, அது எந்த மாதிரி பிரச்சனை அவங்களுக்கு, பேய் ஓட்டுறதுலாம் அசால்ட்டாக ஓட்டுவோம். இங்கே பேய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கவே தேவையில்லை. ஏன்னா இந்த துஷ்ட சக்திகள் ஓடுகின்ற இடம் பாருங்கள், எப்படி அம்மா ஆடிக்கிட்டு பாருங்கள், எவ்வளோ பேர் வந்து நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாருமே அருள்வாக்கு கேட்கறதுக்காக வந்திருக்காங்க. அதாவது தினசரி பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் வந்து நாங்கள் டெய்லி பார்த்துட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் அமாவாசைக்கு தான் பார்க்குறேன்னு நினச்சிட்டு ஃபோன் பண்ணுறீங்க. அமாவாசைக்கு நாங்கள் பார்க்க மாட்டோம். அமாவாசைக்கு குறிப்பிட்டு ஒரு 6லேருந்து ஒரு 8 9 மணிக்குள்ளே வந்தால் பார்ப்போம். ஏன்னா அதுக்குள்ளே கூட்டங்கள் குறைவாக இருக்கும். ஏன்னா இந்த இடத்துல தான் உட்காந்து நாங்கள் பார்க்குறது. இந்த இடத்துல உட்கார முடியாது, அவ்வளோ கூட்டங்கள் சேர்ந்துருவாங்க. அதனால் நாங்கள் அமாவாசை அன்னைக்கு பார்க்குறது இல்லை. அமாவாசை அன்னைக்கு மறுநாள் மறுபடியும் வேணால் பார்த்துக்கலாம். சார் நான் வந்துட்டேன் சார், அமாவாசை அன்னைக்கு வந்துட்டேன், அதனால் மறுநாள் பார்க்குறேன்னு சொன்னால் அப்பாயின்மெண்ட் போடுங்க. ஏன்னா எங்களுடைய நம்பரை நீங்கள் ரீச் பண்ண முடியாது. அமாவாசை அன்னைக்கு உள்ளே வந்துட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் சொல்லிடுவீங்க 8 மணிக்கு 9 மணிக்கெலாம் வந்துடுறேன் சார், காலையிலே அங்கே தான் சார் இருப்பேன், பார்த்துக்கலாம் சார்னு சொல்லிட்டு வருவீங்க. ஆனால் வர்றதுக்கு இங்கே முடியாது. ஏன்னா பஸ்ஸை பிடிச்சி அங்கங்கே வந்து இங்கே ஊருக்குள்ளே வர்றதுக்குள்ளே உங்களுக்கு வந்து டைம் ஆகிடும். டைம் ஆகிடும் போது எங்களை பார்க்க முடியாது. அதனால் ஃபோன் பண்ணால் ரீச்சும் ஆகாது. அதனால் வந்து மறுநாள் காலையில் பார்த்துக்கலாம். 6 மணிலேருந்து உட்காடுறோம், மறுபடியும் பார்த்துக்கலாம். பரிகாரங்கள் பண்ணுறவங்க அம்மா சனிக்கு மேக்ஸிமம் பரிகாரங்கள் பண்ண மாட்டோம். ஏன்னா வந்து பரிகாரம் பண்ணோன்னா வந்து அம்மா நிகழ்ச்சி பரிகாரங்கள்லாம் பண்ணிக்கலாம். முதல்ல என்ன உங்கள் வீட்டில் என்ன நடக்குது, பிரச்சனை என்ன, அதுக்கு என்ன பண்ணலாம். ஏன்னா இன்றைக்கி கெட்ட சக்தியானது வீட்டை வந்து பிடிச்சி ஆட்டி படைக்கிறது. குலதெய்வ அருளும் இல்லை, குலதெய்வ கட்டில் இருக்குது, மேற்கொண்டு மூதாதையர்களோட ஆசீர்வாதமும் இல்லை. இவங்க 2 பேர் தான் நம்ம வந்து வீட்டை வந்து பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க. அந்த பாதுகாப்பே இன்றைக்கி இல்லை. வீட்டில் போய் படுத்தா நிம்மதி இல்லை, பல கஷ்டங்கள், போராட்டங்கள். சார் படுத்து பார்க்குறேன் சார், வீட்டில் படுக்கவே முடியல சார், எவ்வளோ தான் நாங்கள் சம்பாரித்து எது பண்ணாலும் கையிலே காசு நிற்க மாட்டேன் சார், தொழிலில் தடையாகவே இருக்குது சார், வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை சார்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா துஷ்ட சக்திகள் அந்த வீட்டில் வந்துடுது. அப்போ நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? நிறைய விஷயங்கள் இருக்குது. அமானுஷ்ய சக்தி வந்து நிறைய இருக்குது. அது அம்மா மூலியமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வீட்டில் என்ன பிரச்சனை நடந்துகிட்ருக்கு, எதனால் இந்த பிரச்சனை நடக்குது, எவ்வளோ வருஷமாக நடக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேட்டை, அதேமாதிரி ஒரு சிலர் இருக்கும் பேய் பிசாசு எல்லாம் பார்த்தீங்கன்னா நானும் நிறைய இடத்துல ஓட்டிட்டேன் சார், ஒரு 10 நாள் நல்லா இருக்கிறாங்க, மறுபடியும் திருப்பி அவங்களே அதே மாதிரி ஆட்டி படைக்குது. ஏன்னா காரணம் என்னென்னா இந்த வந்து துஷ்ட சக்தியில் ஓடுகின்ற இடம் இது. சுடுகாட்டு எல்லையிலே இந்த கோயில் இருக்குது. அதனால் இங்கே வந்தால் அத்தனை பிரச்சனைக்கும் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். பேய் ஓட்டிடுன்னு சொன்னால் அம்பாலையும் இறக்கி விட்டுருவோம். அதனால் எல்லா செலவுகளும் ஒரு செலவு தான். நீங்கள் செலவுகள் வந்து பயப்படவே தேவையில்லை. நாங்கள் அதுக்கு கேரண்டி அடித்து சொல்கிறோம். இன்றைக்கி வாங்குற டெஸ்ட்டு பண்ணுறோன்னு சொன்னால் 2000 ரூபாய்னா எல்லாருக்கும் 2000 ரூபாய் தான் டெஸ்ட்டு. அது இல்லாத பார்த்தீங்கன்னா பரிகாரத்துக்காக நாங்கள் ஒரு என்ன எதுன்னு சொல்லுவோம், எவ்வளோ காசு ஆகும் செலவுகள் சொல்லுவோம். அது ஒரு தடவை நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா போதும். ஒரே தடவை நீங்கள் அந்த காசு கொடுத்தீங்கன்னாவே போதும். நீங்கள் மீண்டும் மீண்டும் கொடுக்க வேண்டிய வேலை இருக்காது. இந்த அளவு போடுறதுக்கு மட்டும்தான் நாங்கள் வந்து காசு வாங்குவோம். அளவு போடுறோம்னு சொன்னால் ஒரு அளவுக்கு வந்து 2000 ரூபாய் வாங்குகிறோம். அதுக்கப்புறம் அளவுகள் 3 அளவு போட சொல்லுவோம். ஒரு பேய் ஓட்டிட்டுன்னு சொன்னால் அம்பாளை இறக்கி விடுவோம். இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அளவுக்கு தான் காசு கேட்போம். 2000 ரூபாய் 2000 ரூபாங்கிற மாதிரி 3 அளவு போட்டாவே போதுமானது. அந்த துஷ்ட சக்தி பேய் பிசாசு பில்லி சுனி எதுவுமே இருக்காது. அதனால் நிறைய பேர் வருவீங்க, ஆடி சாமி வந்து ஆடும், சாமியே சொல்லிடும் இந்த பொண்ணு மேலே பேய் இருக்குதா பிசாசு இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பேய் பிசாசுலாம் இந்த இடத்துல வந்து ஓடக்கூடிய இடமா இருக்குது. அது வாயை திறக்காது. மற்ற இடத்துல வாயை திறக்காத கூட இந்த இடத்துல வாயை திறக்கும். அப்படியே அது வாயை திறக்கலனா கூட அம்மாவை கூப்பிட்டு அம்மா வச்சு கேட்போம், இந்த பெண்ணுக்கு என்ன பிடிச்சிருக்கு, இந்த பையனுக்கு என்ன பிடிச்சிருக்குன்னு கேட்போம். அதுவே கரெக்டாக சொல்லிவிடுவாங்க. இந்த வந்து இது வந்து இந்த மாதிரி காற்று சேட்டை இருக்குது இந்த பொண்ணு மேலே, அதனால் இதை வந்து இப்படி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அம்மா எங்களுக்கு உத்தரவு கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் செய்வோம். எல்லா மாவட்டத்துலேயும் வருவாங்க. இன்றைக்கி வந்து எல்லாமே தெரிஞ்சிருக்கு. மேல்மலையனூர் கோயிலில் போனால் முடிஞ்சு நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும்னு நினச்சிட்டு நிறைய பேர் பார்க்குறாங்க. பார்க்கும்போது இந்த இடத்துக்கு வந்தால் நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். அதனால் பல இடங்களை சுற்றிட்டு வராங்க. அங்கங்கே போய் பார்க்காதீங்க. உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் உங்களுக்கே தெரியும். ஒரு சில அறிகுறிகள்லாம் உங்களுக்கே தெரிய வரும். இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னால் நேராகவே கேட்க வந்துடலாம்.
இங்கே கேட்கும் போதே தெரிஞ்சிடும். ஏன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவ்வளோ கெட்ட சக்தியானது நம்ம வீட்டை சுற்றி இருந்துகிட்ருக்கு. அதனால தான் வந்து பிரச்சனைகள் இருக்குது. எப்போ நீங்கள் கோயில் கூடலாம் போயிட்டு நமக்கு பிரச்சனை தெரியலையோ அப்பயே நம்ம கூட வந்து கெட்ட சக்தியானது சுற்றிட்டு இருக்குன்னு நீங்கள் நம்பிக்கலாம். அதனால் அது யார், அந்த கெட்ட சக்தி யார்? அது நம்ம இறந்தவங்களே கெட்ட சக்தியாக மாறி இருக்கிறாங்க அவங்களா, இல்லை போகிற இடத்துல எதனா தாண்டி இருக்காங்களா, பேய் பிசாசு என்ன பிடிச்சிருக்குதா, ஏன் வீட்டில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை நடந்துருக்கு? அது ஒரு ஆளுக்கு மட்டும் இல்லை, வீட்டில் குடும்பத்தை அத்தனை பேருமே ஆட்டி படைக்கும். அது எதனால் அப்படின்னு நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். அதுமாதிரி சேட்டை பண்ணால் அவங்கள கூட்டின்னு வந்துடணும். நேரடியாக கூட்டின்னு வந்தீங்கன்னா அவங்கள உட்கார வச்சே பார்க்குறோம். முதல்ல வந்து ஒரு சேட்டை இருக்குது, பேய் பிசாசு அந்த மாதிரி ஒரு துஷ்ட சக்தியில் இருக்குதுன்னு சொன்னால் அவங்கள உட்கார வச்சே பார்ப்போம். முதல்ல பம்படிச்சு அவங்க மேலே என்ன இருக்குதான்னு பார்ப்போம். அப்படி இல்லைன்னு சொன்னால் அங்காளம்மனையும் வர வச்சு நேரடியாக பேசுகிறோம். பேசி அவனுக்கு என்ன பிரச்சனை, அதுக்கு என்ன தீர்வுன்னு சொல்லிட்டு அதுதான் எல்லாருமே வந்திருக்காங்க பாருங்கள். இவ்வளோ பேர் வருவாங்க. அதனால் வரும்போதே அப்பாயின்மெண்ட் போட்டு சார் இன்றைக்கி வரோம் சார் சொன்னால் வரலாம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை, வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இந்த நாள்லாம் கூட்டங்கள் அதிகமாக இருக்கும். அந்த நாளில் மேக்ஸிமம் வர்றதை தவிர்த்திடணும். மற்ற நாளில் வாங்க. ஏன்னா இப்போ தான் உங்களுக்கு புதுசாக ஒரு பிரச்சனை உருவாகிருக்குது. அந்த பிரச்சனை என்னன்னு கேட்க வரீங்க. சாதா நாளில் வர்றது தான் சிறப்பு. சாதா நாளில் வந்தீங்கன்னா ஒன்றும் ஃப்ரீயாக கேட்கலாம் பாருங்கள். இவ்வளோ கூட்டத்துலேயும் வந்து அந்த பம்பை சவுண்ட்லேயும் கேட்கணும். அம்மா ஆடி சொல்லும். அந்த ஆடி சொல்லக்கூடிய வார்த்தைகளை கேட்டு தான் உங்ககிட்ட நாங்கள் சொல்லுவோம், இந்த மாதிரி இருக்குமா, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மையாக இருந்தால் அதுக்கு உண்டான பரிகாரங்களை அம்மா கிட்டே கேட்போம். அம்மா இதுக்கு பிரச்சனைக்கு என்ன தான் தீர்வு, இதுக்கு என்ன பண்ணால் அவங்க விடுதலை ஆகும்னு சொல்லிட்டு அம்மாவே ஆடி சொல்லும், இந்த பரிகாரங்களை இந்த மாதிரி பிரச்சனைக்கு இதை செஞ்சு கொடுத்து அனுப்புங்க, நான் வந்து அவங்களுக்கு தீர்த்து கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ அம்மா வந்து பார்த்துட்டு இருக்காங்க, இந்த கலியுகத்தில் வந்து என்னென்ன பிரச்சனைகள் நடந்துகிட்ருக்கு, என் எல்லைக்கு வா, நிச்சயமாக நான் தீர்வு கொடுக்குறேன்னு சொல்கிறதுக்காக தான் அம்மா வந்து இப்போ பல எல்லா ஏரியாவிலையும் தெரிய வராங்க. இது வரைக்கும் மேல்மலையனூர் கோயிலில் வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஏன்னா நிறைய பேர் சாமி தரிசனம் மட்டும்தான் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு அருள்வாக்கு கேட்குறதோ குறி சொல்கிறதோ அது எல்லாமே தெரியாது. நீங்கள் கேட்டுட்டு உங்கள் பிரச்சனைக்கு முடிவு வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் பரிகாரங்கள் பண்ணலாம். எப்போ பைசா கையில் இருக்குதோ அப்போ வச்சு பரிகாரங்கள் பண்ணிக்கலாம். அன்றைக்கே பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு சிலர் லாங்கில் வரீங்கன்னு சொன்னால் ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம், சார் பரிகாரத்தோடு எவ்வளோ சார் செலவாகும்னு கேளுங்க, அதையும் சொல்லிவிடும். ஏன்னா நாங்கள் வந்து ஒரு தடவை வாங்கிட்டு சொன்னால் மறுபடியும் திருப்பி உங்களுக்கு அந்த பிரச்சனை வராததுக்கு என்னென்ன வழிகள் இருக்குதோ அத்தனையும் பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா நான் வந்து ஜாதக ரீதியாக தொழில் தடை, திருமண தடை, புத்திரபாகிய தடை என்ன வேணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி பரிகாரங்கள் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். அது இல்லாமல் இந்த செய்வினை கோளாறு, பேய் பிசாசு, பில்லி சூன்யம் இதையும் வந்து கட்டுப்படுத்துகிற மாதிரி உங்களுக்கு வந்து நாங்கள் பண்ணுறோம். அதனால் வந்து நீங்கள் பயப்பட தேவையில்ல. இந்த இடத்துக்கு போனால் நிரந்தர தீர்வு கிடைக்குமானா நிரந்தரமாக தீர்வு கிடைக்கும். பாருங்கள், அம்மா வந்து அருள்வாக்கு குறி சொல்லிட்டு வந்துட்டுருக்காங்க பாருங்கள், ஆடிக்கிட்டு. இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஊர் சாமியார்களும் சரி, அவங்க வந்து ஆடி பாடி சந்தோஷப்படுத்தி வந்துட்டுருப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி வேஷங்கள்லாம் பூசி அம்மா ஆடிக்கிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஏன்னா அந்த அருள்வாக்கானது பம்போடுக்கு அடித்து கேட்கும்போது அருள்வாக்கு க்ளீனாக சொல்லிவிடுவாங்க. அதனால தான் வந்து அம்மாவே சொல்லும், மேல்மலையனூர் கோயிலுக்கு வாங்க, நிச்சயமாக நான் உங்களை காப்பாற்றி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. அதனால தான் வந்து அங்கேருந்து சாமியார்கள்லாம் வந்து எல்லா ஊர் சாமியாரும் வருவாங்க இந்த இடத்துக்கு வந்து. பெங்களூர், சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி எல்லா ஊர் சாமியார்களும் இந்த இடத்துல வந்து பரிகாரத்துக்கும் சரி, பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்னா இந்த இடத்துல தான் வந்து போவாங்க. அதனால் இங்கேருந்து அக்னி குளத்தை தண்ணி எடுத்து நம்ம வீட்டில் தெளிச்சாவே ஓரளவு நமக்கு வந்து திருப்தியாக கிடைக்கும். அபிஷேகம் பண்ணலாம், ஒரு பொங்கல் வைக்கலாம். அம்மா கிட்ட வந்து ஃபஸ்ட்டு வந்து பரிகாரம் பண்ணுறதுக்கு முன்னாடியாவது வந்து அம்மா கிட்ட ஒரு வேண்டுதல் வைங்க. இந்த மாதிரி இருக்குமா, நான் அதுக்காக தான் வந்திருக்கோம், இந்த பிரச்சனைக்கு எனக்கு முடிவு தெரியல, அதனால் வந்து எனக்கு ஒரு தீர்வு, நிரந்தர தீர்வு கொடுக்கணுமா சொல்லிட்டு அம்மா வேண்டிக்கிட்டு போவாங்க. அப்பயே ஒரு சில அவங்களுக்கு வந்து தெரியும் அமானுஷ்ய சக்தினா என்னன்னு தெரிய வரும். சார் நாங்களும் வந்து பல இடத்துல போய் பார்த்துட்டு வந்துட்டோம் சார், 4 இடம் 5 இடம்லாம் போய் பார்த்துருக்கோம், ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு கிடைக்கல அப்படின்றாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா பம்பை உடுக்க வச்சு நாங்கள் செய்யலை சார் சொல்கிறாங்க. ஒரு சிலர் வந்து நாங்கள் அம்மா அருள்வாக்கு கேட்டு தான் சார் செஞ்சோம், அப்படி இருந்தும் எங்களுக்கு தீர்வு கிடைக்கல சார் சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே வர்றவங்க பார்த்தீங்கன்னா 10 இடம் 20 இடம் பார்த்துட்டு தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு வேதனையோடு தான் வராங்க. ஏன்னா அந்த பிரச்சனையானது வீட்டில் தொடர்ச்சியான பிரச்சனையானது இருக்குது, என்ன முடிவு தெரியாத அளவுக்கு இருக்குது, அதுக்கு என்ன தான் முடிவு பண்ணுறதுன்னே தெரியல. அதனால் வந்து இங்கே இடத்துல வந்தீங்கன்னா ஒரு அருள்வாக்கு கேட்டு அம்மா கிட்ட ஆடி என்ன இது, இந்த பிரச்சனை இருக்குது, இதுதான் கரெக்டான முடிவான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பரிகாரம் பண்ணுறோம். அது எப்போ வேணாலும் பண்ணிக்கலாம். அதனால் என்ன பிரச்சனை, எதனால் வந்திருக்கு, யாரால் இந்த பிரச்சனை நடக்குது, நம்ம வீட்டில் கஷ்டங்கள் வருவது காரணம் என்ன, என்ன காரணம் அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறமேட்டு பரிகாரங்கள் பண்ணுறது எப்போ வேணாலும் பண்ணலாம். ஏன்னா இது பரிகாரத்தை சிவனுக்கே பிரம்மகத்தி தோஷம் நீக்கப்பட்டது, பிரம்ம கபாலமானது விடுதலையானது. அதனால் இந்த இடத்துல வந்தால் அத்தனைக்கும் விடுதலை கிடைக்கும், நிரந்தர தீர்வு கிடைக்கும். அம்மாவோட எல்லையில் இருந்திருக்கு 51 சக்தி பீடங்களில் முதன்மை பீடமாக இருக்குது. அதனால் இங்கே தீராத பிரச்சனை எதுவுமே கிடையாது, எல்லாமே தீர்த்து வைக்கக்கூடிய இடமா இருந்துட்டு அதனால் பார்க்குறவங்க அம்மாவோடைய அருள்வாக்கு கேட்கணும்னு சொல்லிட்டு நேரடியாக வாங்க, ஃபோன் பண்ணுங்கள். என்னுடைய நம்பருக்கு எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணலாம், எந்த டைம் வேணாலும் வரலாம். வரும்போது அப்பாயின்மெண்ட் போட்டுட்டு வாங்க. வந்தீங்கன்னா அதுக்கு பார்த்துட்டு அதுக்கு நிரந்தர தீர்வுக்கு நாங்கள் என்ன பண்ணணுமோ அத்தனையும் பண்ணித்தரோம். நீங்கள் பயப்பட தேவையில்ல. துஷ்ட சக்திகள் கெட்ட சக்திகள் எந்த இது வந்தாலும் நாங்கள் தரோம். அதுக்கேற்ற மாதிரி மந்திரங்கள் சக்கரங்கள்லாம் கொடுக்குறோம், தாயத்தும் போட்டு விட்றோம். நீங்கள் பயப்பட தேவையில்லைன்றத நம்ம சொல்லுவோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா செலவுகள் வந்து ஒரு செலவு தான், ஒரே செலவு நீங்கள் பண்ணிங்கனாவே போதுமானது. திரும்ப திரும்ப செலவு பண்ண வேண்டிய வேலை இருக்காது. ஆனால் மற்ற இடத்துல போயிட்டு நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு செலவுகள் நீங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருப்பீங்க. நிறைய இடத்துல பார்த்துருக்கலாம். அந்த மாதிரி செலவுலாம் பண்ண தேவை. ஒரு தடவை வாங்கிட்டோன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி தான் எல்லாத்தையும் உங்களுக்கு பிரச்சனை முடிகிற வரைக்கும் என்னென்ன வழிகள் இருக்கோ அத்தனை வழிகளும் நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். அதனால் இந்த இடத்துல வந்து போனால் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு சேஞ்சஸ் தெரிவது நல்லா தெரியும். பாருங்கள், அம்மா கிட்ட அருள்வாக்கு கேட்டிருக்காங்க எல்லா ஒரு மாவட்டத்துலேருந்தும். அதுக்கப்புறம் தான் இந்த அருள்வாக்கு முடிஞ்ச பிறகு 12 1 மணி 2 மணி ஆகிடும். அதுக்கு மேலே வந்து பொருள் வாங்கிட்டு வந்து சக்கரங்கள் போட்டு செய்வோம். அது நைட்டு வரைக்கும் செய்யலாம். பகல் சாயந்தரத்துலேருந்து செய்வோம், நைட்டும் செய்வோம். மறுபடியும் காலையில் மறுபடியும் உட்காந்து அருள்வாக்கு கேட்போம். தினசரி அந்த பதிவுகளானது தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நிறைய பேர் வந்து அமாவாசை வந்தால் பார்ப்பீங்களா அப்படின்னு தான் கேட்குறீங்க. அமாவாசைக்கு இல்லை, அமாவாசை அன்றைக்கி நாங்கள் பார்க்க மாட்டோம், அமாவாசை அன்றைக்கி மறுநாள் பார்க்குறோம். டெய்லி பார்த்துட்ருக்கோம். காலையில் 6 மணிலேயே அங்கே வந்து உட்காந்துருவோம். கோயிலில் உட்காந்துட்டு இந்த கோயில் உள்ளே தான் உட்காந்துட்டு இருக்கேன். இந்த சுற்று கோயில் வந்து சுற்றி வருவங்கள அந்த இடத்துல தான் உட்காந்துட்ருக்கோம். அந்த இடத்துல தான் வர்ணிப்போம். வர்ணித்து எல்லாத்தையும் கேட்டு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனையை இங்கே கேட்டுக்குவோம். அதுக்கப்புறம் சுடுகாட்டு மயான காளி இருக்குது, அந்த காளி இடத்துல தான் உட்கார வச்சு பரிகாரங்கள்லாம் பண்ணுவோம். அந்த பரிகாரம் பண்ணுறது எங்கே எந்த இடத்துல உட்கார வைக்கணுன்றதை பாருங்கள்.
இப்போ நீங்கள் பார்த்துங்கிறது வந்து மயான காளிங்கிறது இதுதான். கோயில் உள்ள தான் டெஸ்ட் பண்ணுவோம். வெளியே வந்து மயான காளி இருக்குது. இது உள்ளே தான் கோயில் உள்ளே வந்து காளியம்மன் இருக்குது. அதில் வந்து சூளம்லாம் எல்லாமே பின்னாடி இருக்குது. இது எல்லாமே வந்து நினச்சிக்கிட்டு போய் சொருவாங்க. எலுமிச்சம்பழம், பூசணிக்காய், குமுட்டிக்காய், ஊமத்தங்காய் எல்லாமே வந்து பின்னாடி இருக்குது. இந்த அம்மனுடைய சிலையானது உள்ளே உட்காண்ட்ருக்காங்க. இது நிறைய பேருக்கு தெரியாது. அம்மனுடைய மூலவ சன்னதி மட்டும் பார்த்துட்டு போயிடுறாங்க. இது வந்து நான் பார்த்ததே இல்லை சார், நிறைய தடவை வந்திருக்கிறோம், ஆனால் அந்த அம்மனை வந்து நான் பார்த்ததே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது உள்ளே தான் இருக்குது. இந்த பிணம் எரிக்கிறது இந்த இடம் தான். அதனால தான் இந்த இடத்துல வந்து யாருமே பார்க்க முடியாது. உள்ளே போனால் மட்டும்தான் பார்க்க முடியும். அதனால் கூடாரம் மாரி போட்டிருக்கோம் பாருங்கள். ஆடு கோழி பன்னி வந்து முப்பூசை இடுவோம். அவங்களுக்கு பூஜைகள் எந்த மாதிரி இருக்குதோ அந்த அதுக்கேற்ற பூஜைகள் கொடுப்போம். அதான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மயான காளி தான் இந்த இடத்துல தான் வந்து மயான கொள்ள விடுற இடமும் இதுதான். பிணம் எரிக்கிறதும் இந்த இடத்துல தான் வந்து எரிப்பாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது இது. ஏன்னா அந்த கோயிலுடைய ஐதீகன்றது நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஏன்னா வந்து சுடுகாட்டு கோயில்னு பார்த்தீங்கன்னா ஒன்று காசி, ரெண்டாவது வந்து மேல்மலையனூர். ஏன் வந்து இந்த சுடுகாட்டு கோயில் சொல்ல சொன்னால், அங்கே வந்து சுடுகாடு வந்து அவங்க அதாவது அவங்க முக்தி அடையணும், திருப்பி வந்து நம்மளுடைய வம்சாவழி பிறக்கணும் தான் அந்த காசியில் போய் அந்த சந்ததி, அதாவது இறந்தவர்கள் பிணத்தை வந்து சடலத்தை எடுத்துன்னு போயிட்டு அங்கே எரிக்கிறாங்க அந்த இடத்துல. இங்கே வந்து என்னென்னா நம்மளுடைய கர்மாக்கள், நம்மளுடைய பிரச்சனை, ஏதோ ஒரு கர்மாவால் நம்ம அடிபட்டுட்டு இருப்போம். அம்மாலாம் வரும்போது அமாவாசைக்கு தொடர்ந்து தினந்தோறும் அந்த ஊஞ்சல் சன்னதி, ஊஞ்சல் தாலாட்டு பார்த்துட்டு போகும்போது அவனுடைய கர்மாவானது விடுதலை ஆகிறது. அதுதான் வந்து ஒரு சில பிரச்சனைகள் துஷ்ட சக்தியில் இருந்தாலும் அது விலகிடுது. எவ்வளோ பிரச்சனையாலும் இந்த இடத்துல வந்து போகும்போது அமாவாசை வழிபாட்டு முறையெல்லாம் கடைபிடிக்கும் போது உங்களுடைய குடும்ப பிரச்சனை, அதாவது அந்த அம்பாளுடைய குலதெய்வ கட்டு இதுவும் உடையும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா மூதாதையர்கள் சாபம் இந்த இடத்துல வந்து தீர்ந்து போகும். ஏன்னா அம்மாவுக்குள்ளே வந்து எல்லாமே அவங்க வந்து அடக்கமாக இருக்கிறாங்க. அதனால் இந்த இடத்துல வந்து பரிகாரங்கள் பண்ணுறதுக்கு சிறப்பு மிக்க தலம். அதுதான் காசிக்கும் மேல்மலையனுக்கும் உள்ள தொடர்பு இதுதான். ரெண்டுமே வந்து சுடுகாட்டு கோயில் தான். இந்த இடத்துல தான் பிணம் எரிக்கிறது, இந்த இடத்துல தான். இன்றைக்கும் இந்த காலத்துலேயும் அந்த காலத்துலேருந்து நாங்கள் எரிச்சிட்டு தான் இருக்கோம். இந்த இடத்துல வந்து இப்பயும் அதே இடத்துல தான் எரிச்சிட்டு இருக்கோம். நீங்கள் வந்தீங்கன்னா எப்போ வேணாலும் பார்க்கலாம். சுடுகாட்டு அந்த பிணம் எரிக்கிறத வந்து எப்போ வேணாலும் பார்க்க முடியும். அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இந்த பழக்க வழக்கங்களும் மாறாத இடம் இது வந்து. அதனால தான் இங்கே உட்கார வச்சு செஞ்சால் தீர்வு கிடைக்கிறது தான் இங்கே உட்கார வச்சு செய்கிறோம். நிறைய பரிகாரங்கள் பண்ணுறவங்களாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுமாதிரி சுடுகாட்டு எல்லையில் உட்கார வச்சு செஞ்சாங்களான்னு பாருங்கள், அது மாதிரி இருக்காது. அவங்கள அருள்வாக்கு கேட்டு பம்போடுக்கு வச்சு பார்த்தீங்களான்னு பார்த்தா அதுவும் இருக்காது. ஏனோ தானோன்னு யாரோ ஒரு சாமியார் சொன்னார் சொல்லிட்டு சாமியார்கிட்ட போய் கொடுத்துட்டு காசை கொடுத்து ஏமாந்து போய் அதுக்கப்புறம் ஃபோனை போட்டால் எடுக்க மாட்டாங்க, ஃபோன் பண்ணால் பேச மாட்டாங்க, எதுவுமே சொல்ல மாட்டாங்க, ஆலோசனை சொல்கிற இடத்துலையும் அவங்க இருக்க மாட்டாங்க. இதனாலே நிறைய பேர் இந்த மனம் வெறுத்து ஆளாயிடுறாங்க. அந்தந்த இடத்துலையும் சாமியாரெல்லாம் பார்த்து இது நைட்லேயும் செய்கிறோம். இதுமாரி வந்து பார்த்திங்கன்னா பகல்லையும் செய்வோம், நைட்லேயும் செய்வோம். இப்போ நைட்டில் தான் நான் காமிச்சிட்ருக்கேன். இதுமாதிரி சக்கரங்கள் போட்டு உள்ளே உட்கார வச்சு அவங்களுக்கு வந்து தேவையான பூஜை முறைகள்லாம் வந்து சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். இந்த முறையாக செய்யணும், முறையாக செஞ்சால் தான் தீர்வு கிடைக்கும். அதுவும் எந்த இடத்துல செய்கிறோம்னு பார்த்தீங்கன்னா சுடுகாட்டு இடம், கோயில். நீங்கள் எந்த டைமில் வேணாலும் பூஜை பண்ணிக்கலாம். ஒரு சிலர்லாம் கேட்குறீங்க, சார் நைட்டு பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சார்னா நைட்லேயும் பண்ணிக்கலாம், பகல்லையும் பண்ணிக்கலாம், எந்த டைம்னாலும் பண்ணுறோம் நாங்கள்.
ஏன்னா நைட்டு ஏன் நாங்கள் பண்ணுறது இல்லைன்னு சொன்னால், வெளியூர் சாமியார்கள்லாம் நிறைய பேர் வந்துட்டுருக்காங்க நைட்டில் வந்து. அதனால் வந்து அவங்களும் பண்ணட்டுன்றதுக்காக நாங்கள் விட்டுடுறோம். அதனால தான் பகலில் நாங்கள் மேக்ஸிமம் பண்ணுறது. ஏன்னா அவங்களும் வந்து காலையிலேருந்து சாப்பிடாம கொள்ளாமல் இருப்பாங்க, நைட்டு வரைக்கும் சாப்பிடாமலாம் இருக்க முடியாது. அதனால் பார்த்திங்கன்னா 12 1 மணிக்கு 2 மணிக்கு மேலே செய்ய ஆரம்பிச்சிடும். ஏன்னா காலையில் வரும்போதே இங்கே விரதத்தோடு தான் வரணும் இந்த பரிகாரங்கள் பண்ணுறதுக்காக. அதுவும் இல்லாத பார்த்திங்கன்னா உங்கள் குலதெய்வ கோயிலுக்கும் போயிட்டு வரலாம். ஏன்னா அந்த குலதெய்வ அருளும் உங்களுக்கு தேவை. அதனால் அவர்கிட்ட ஒரு அனுமதி கேட்டுக்கிட்டு நான் இதுமாரி மேல்மலையனூர் கோயிலுக்கு போகலான்னு இருக்கேன், இதுமாரி பரிகாரம் பண்ணிட்டு வர போகிறேன், அம்மா என் கூட இருந்து எனக்கு வழி நடத்துன்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒரு சாமி தரிசனம் சாமி கும்பிட்டு வந்து அதுக்கப்புறம் வரலாம். அன்றைக்கி மறுநாள் கூட வரலாம், இல்லை ஒரு 2-3 நாள் கழித்து கூட வரலாம். முதல்ல போய் அவங்களோட அனுமதி கேட்டுட்டு வரலாம். இந்த இடத்துல வந்து செய்கிறோம். இங்கேயே வந்து பக்கத்தில் ஷெட் இருக்குது, படுத்துக்கலாம், குளிக்கிற வசதி எல்லா வசதியிலும் இருக்குது. பாருங்கள், எல்லாமே சுற்றி இருட்டுன்றதை காமிச்சிருக்கேன். ஏன்னா இருட்டுலேயும் செய்கிறோம், பகல்லையும் செய்கிறோம், 12 1 மணிக்கும் செய்கிறோம். ஏன்னா எந்த டைமில் வந்தாலும் நாங்கள் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்கோம். இது உள்ளே தான் வந்து காளி அம்மா இருக்குது. இந்த காளி அம்மாவுக்கு தான் நிறைய போயிட்டு வந்து இது பண்ணுவாங்க. இந்த எலுமிச்சம்பழத்தை சுற்றி போகிறது, குத்துறது, வேலில் கோழியை குத்துறது, பூசணிக்காவை குத்துறது எல்லாமே இந்த இடத்துல உள்ளார வந்து பண்ணுவாங்க. ஏன்னா ஒரு எலுமிச்சம்பழம் வந்து 3 கோழிகளுக்கு சமமாக, ஒரு பூசணிக்காய் வந்து ஒரு மனித நரபலி கொடுக்குறதுக்கு உண்டான சமம், ஒரு கோழி அது வந்து பார்த்திங்கன்னா ஊமத்தங்காலாம் 3 ஆட்டுக்கு சமம்னு சொல்கிறாங்க. கொமிட்டிக்காய் வந்து 21 பன்றிகளுக்கு சமம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த காவு பூஜையானது என்னால் வந்து இந்த மாதிரி காவு பூஜையெல்லாம் கொடுக்க முடியும்னு சொன்னால் ஒரு 2000 ரூபா கொடுத்து கோழி இந்த பூஜைகள் பண்ணிடுறது பெஸ்ட்டு. அந்த இது பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம், பூசணிக்காய், கொமிட்டிக்காய், ஊமத்தங்காய், கோழி வச்சு வந்து ஒரு பரிகாரங்கள் பண்ணுறோம் சிம்பிளாகவே. அந்த மாதிரி பரிகாரங்கள் வேணாலும் பண்ணிக்கலாம். ஏன்னா உடம்பு ரீதியாக ஒரு பிரச்சனை இருக்குது, அதுக்காக பண்ணிக்கலாம். இல்லை தொழிலில் ஒரு கஷ்டங்கள் பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி சுற்றி போட்டுகிட்டு போகலாம். ஏன்னா கஞ்சிஷ்டி ஓம்பல் இன்றைக்கி எவ்வளோ இருக்குது. நம்ம தொழிலில் வந்து போட்டி பொறாமை பொச்சிருப்புலாம் நிறைய இருக்குது. அதுக்காக ஒரு 2000 ரூபாய் செலவு பண்ணி நீங்கள் வந்து அந்த பூசணிக்காய் இங்கேயே கொடுக்குறோம். பூசணிக்காய், குமிட்டிக்காய், ஊமத்தங்காய், கோழி எல்லாமே இருக்குது. அதை வச்சு உங்களை வச்சு ஒரு சுற்றி ஒரு ஜிஷ்டி கழிச்சிட்டு போனால் கூட நல்லாயிருக்கும். ஏன்னா இன்றைக்கி கஞ்சிஷ்டி ஓம்பல் தான் அவ்வளோ பிரச்சனை உருவாக்கியிருக்கு. தொழிலில் வந்து தடை போட்டிகள் நிறையா வந்துருச்சு. அதனால் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பொறாமை பொச்சிருப்பு நிறைய இருக்குது. அவனை அழிக்கலாமான்னு நினைக்கிறாங்க. அதை அழிக்கக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு பரிகாரங்கள் நம்ம பண்ணிட்டு போகலாம். அதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, சக்கரங்கள் போட்டு வச்சுருக்கோம். இது ஏவல் செய்வினை கோளாறு அந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த ஆண் பாவு பெண் பாவு பிடிச்சி அந்த ஏவல் மாதிரி செஞ்சு அதுக்கு உண்டான பூஜைகள் என்னவோ அதை நாங்கள் கொடுத்துட்டு வரோம். அதனால் வந்து வர்றவங்க வந்து இந்த இடத்துக்கு வந்தீங்கன்னா தீர்வு கிடைக்குமானா நிச்சயமாக தெரியும். ஏன்னா தீர்வு கிடைக்கும். அதுக்கு உண்டான முக்கியமான மந்திரங்கள் சக்கரங்கள்லாம் தரோம் நாங்கள். தினசரி ஒரு 48 நாள் நீங்கள் போட்டு வந்தீங்கன்னா போதும், தெய்வ அருளானது நமக்குள்ளே பேச ஆரம்பிக்கும். அதை நான் காமிச்சிட்ருக்கேன். எந்த டைம் வேணாலும் பரிகாரங்கள் பண்ணுறோம், பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் தொடர்ச்சியாக நாங்கள் பரிகாரங்கள். அதனால் எப்போ வேணாலும் நீங்கள் வரலாம், எந்த டைம் வேணாலும் வரலாம். வரும்போதே ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. வந்து கேட்டுட்டு என்ன பிரச்சனைக்கு என்ன தீர்வு பண்ணலாம்னு பாருங்கள். இது இரவு நேரத்தில் செஞ்ச பூஜையை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க.
எந்த அளவுக்கு சக்கரங்கள்லாம் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி சக்கரங்கள் போட்டு முறையாக செய்யணும். இந்த மாதிரி முறையாக செய்கிறது கிடையாது, ஏனோ தானோன்னு செய்கிறாங்க. இதை வந்தால் போதுன்றது கடமைக்காக செய்கிறாங்க. நாங்கள் கேரண்டியாக கொடுக்குறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பரிகாரங்கள் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஃபஸ்ட்டு உங்கள் பிரச்சனை என்னன்றது அருள்வாக்கு கேட்டுங்க அம்மா கிட்ட வந்து, அதுக்கப்புறம் பரிகாரங்கள் பண்ணுங்கள். ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க, சார் நீங்கள் பரிகாரம் பண்ணிட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த ஏமாத்துறதுக்காக ஒரு சில வேலைகள் செய்வாங்க. அந்த மாதிரி கிடையாது. நீங்கள் பரிகாரங்கள் என்ன ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் பிரச்சனையெல்லாம் கரெக்டாக சொல்லுதான்னு தெரிஞ்சுக்கின்னா அதுக்கப்புறங்கள் பரிகாரங்கள் பண்ணிக்கலாம். அது என்றைக்கு வேணாலும் பண்ணிக்கலாம், எப்போ வேணாலும் வரலாம். ஏன்னா அந்த கோயிலே நாங்கள் தலைமை பூசாரி வந்துட்டுருக்கேன். இந்த கோயிலே எப்போ வேணாலும் பார்க்கலாம் நீங்கள். ஏன்னா எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி ஆட்கள் இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த கோயிலில் பார்க்கக்கூடிய இடத்துல நாங்கள் இருந்துகிட்ருக்கோம். அதனால் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு பிரச்சனை பொய் சொல்லியோ அது சொல்லியோ எங்களுக்கு வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அதனால தான் நான் இப்போ எதிர்பார்த்துருக்கேன். ஏன்னா நிறைய பேர் ஏமாந்து போயிருக்காங்க. இங்கேயும் வந்து ஒரு சிலர் ஏமாந்து போகிறாங்க. எலுமிச்சம்பழம் சுற்றி போகிறவங்ககிட்டலாம் கழிப்பு எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்களுக்குலாம் வேலையே தெரியாது. வேலை தெரியாதவங்ககிட்ட எடுத்து சுற்றி போட்டுட்டு அதை பண்ணிட்டு போகிறாங்க. அதுக்காக தான் இந்த பதிவுகள் கொடுக்குறோம். ஏன்னு சொன்னால் நேராக வாங்க. நேராக வந்தீங்கன்னா யார் இந்த கோயிலுடைய உரிமையான ஆள், யார் பூசாரி, யார், அவங்க தானா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்டுங்க. கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் பரிகாரங்கள் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு நிரந்தர தீர்வு கிடைக்கும். எப்போ வந்தாலும் என்னை பார்க்கலாம். என்னோடய ஆஃபீஸ் வந்து பஸ் ஸ்டாண்ட் ஆஃபீஸ்லேயே வச்சுருக்கேன். ஜாதக ரீதியாக பரிகாரங்கள் மூலியமாக தீர்வு கொடுக்குறோம். என்கிட்ட இருக்கிற ஒரு ஜாதக சாஃப்ட்வேர் பார்த்தீங்கன்னா, எந்த கிரகங்கள் உங்களுக்கு வந்து கம்மியாக இருக்குது, எந்த கிரகங்கள் உங்களுக்கு வேலை செய்யாது, அந்த கிரகங்களை ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணும். ஏன்னா திருமணத்திரை, புத்திர பாக்கியம் இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு வந்து பிரச்சனையாகவே இருக்குது. வாழ்க்கைங்கிறதே போராட்டமாக தொழிலேருந்து எல்லாத்துக்குமே அது வந்து பார்த்திங்கன்னா, அது எந்த இடத்துக்கு போய் வந்தால், எந்த கோயிலுக்கு போய் வந்தால் பரிகாரங்கள் பண்ணால் உங்களுக்கு தீர்வு கிடைக்குன்றது எங்கள் ஜாதக குறிப்பிலே வந்துடும். அதனால் வந்து நீங்கள் ஜாதகம் ரீதியாக பார்த்து அந்த கோயிலுக்கு போய் வரும்போதே உங்களுக்கு பரிகாரங்கள், பிரச்சனைகள் தீர்வு நிச்சயமாக கிடைக்கிது. அந்த மாதிரி தான் நாங்கள் வச்சுருக்கோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜாதகம் பார்த்து பரிகாரங்கள் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா 5000 ரூபாய் கிட்டத்தட்ட வாங்குகிறோம். ஏன்னா அது எல்லாமே அதில் வந்துடும். வந்து செல்வ வளம் சேர்வதற்கு உண்டான வழிகள் என்ன, தொழில் தடையை வந்து எப்படி நம்ம வந்து தீர்க்கிறது, எந்த கோயிலுக்கு போனால் நமக்கு பரிகாரங்கள் கிடைக்கும், தீர்வு கிடைக்கும், நிரந்தர தீர்வு கிடைக்கிறதுக்கு என்ன, 27 நட்சத்திரங்கள், ஒரு நட்சத்திரத்தை வந்து எந்தெந்த நட்சத்திரங்கள் உங்களுக்கு வேலை செய்யும், எந்தெந்த நட்சத்திரங்கள் வேலை செய்யாது, பல குறிப்புகள் கொடுக்குறோம். அதனால் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல போனீங்கன்னா உங்களுக்கு வந்து நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கும். அதன் மூலியமாகவே இந்த கலியுக வாழ்க்கையான சிறப்பாக போகும். அதான் நீங்கள் பார்த்துட்டீங்க. இரவு நேரத்தில் செஞ்ச பூஜைகள் தான் நான் காமிச்சிருக்கேன். அதனால் பகல்லையும் செய்கிறோம், நைட்லேயும் செய்கிறோம், எனி டைமும் செஞ்சுட்டு தான் இருக்கிறோம். வர்றவங்க ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வு கிடைக்கும்னு சொன்னால் இந்த இடத்துக்கு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நிரந்தர தீர்வு கொடுக்கறதுக்கு என்னென்ன வழிகள் எத்தனையோ அத்தனையும் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கோயிலுக்கு வரும்போதே முன்கூட்டியே ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எந்த சந்தேகமாக இருந்தாலும் கேட்கலாம். அமாவாசை என்றைக்கு வருது, எப்போ வந்தால் சாமி தரிசனம் ஃப்ரீயாக பார்க்கலாம், அபிஷேகம் எப்போ பண்ணிக்கலாம், எப்போ வந்து அர்ச்சனை பண்ணிக்கலாம், அம்மாவுக்கு ஒரு நேர்த்தி கடன் வச்சுருக்கேன், அந்த நேர்த்தி கடன் எப்போ வந்து செலுத்தலாம், எல்லாமே என்னுடைய டீட்டெயிலான நம்பரை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எந்த நம்பர், இந்த நம்பரை வந்து எப்போ வேணாலும் நாங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா எடுத்து பேசுவேன். இல்லைன்னு சொன்னால் அங்கே கூட்டத்தில் இருந்திருக்கோம், பம்ப சவுண்டில் கேட்காதுன்னு சொன்னால் மறுபடியும் வந்து ஃப்ரீயாக இருக்கிற டைமில் நான் ஃபோன் பண்ணி பேசுவேன்.
அதனால் எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்க. உங்கள் பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். மலையனூரை நம்பி வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தர்றேன். அதில் எந்த வித இதுவும் கிடையாது. ஏன்னா ஜாதக ரீதியான கோளாறுகளும் சரி, நம்ம குலதெய்வ பிரச்சனையாக இருந்தாலும் சரி, மூதாதையர்கள் சாபம் இருந்தாலும் சரி, அத்தனையுமே இந்த இடத்துல வந்தீங்கன்னா விலகிடுது. அதனால் இந்த சேனலுக்கு எப்பயுமே லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கெல்லாம் தெரிய வரும். இன்றைக்கி நிறைய பேர் பார்த்துட்ருக்கீங்க. அதுக்கு எல்லாமே காரணம் நீங்கள் தான். நீங்கள் வந்து நிறைய இதை வந்து ஷேர் பண்ணிங்கன்னா தான் நிறைய பேர் பார்ப்பாங்க. அவங்க பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். மலையனூர் கோயிலுக்கு வாங்கன்னு சொல்லுங்கள். அவங்களுக்கு வந்து ஒரு பிரச்சனையாக இருந்தால் நீங்கள் சொல்லி அனுப்புங்க. இந்த இடத்துக்கு போங்க, ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும் சொல்லி அனுப்புங்க. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியமாக இருக்கும். நன்றி, வணக்கம். மேல்மலை தலைமை பூசாரி பூபதி ராஜா.